அம்மா அங்க பாரு, டாக்ஸி வந்துட்டு.
மேடம், அது எந்த ஹோட்டல்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
திருநெல்வேலி ஸ்பெஷல் ரெசார்ட்க்கு போங்கண்ணா.
அங்கே தான் போகணுமா? சரி சரி, பத்து நிமிஷத்துலேயே அங்கே போயிடலாம்.
அப்பாடா, ரூம்ல வந்து உட்காந்த உடனே தான் உயிரே வருது.
மேடம், உங்கள் பேர் தான் மதுவா? நீங்கள் தானேம்மா இந்த ஹோட்டல் புக் பண்ணியிருந்தீங்க?
ஆமாம் சார், என் பேர் தான் மது. நாங்கள் தான் இந்த ஹோட்டல் புக் பண்ணியிருந்தோம். பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் காம்ப்ளிமெண்ட்ரி தானே?
ஆமாம் மேடம், பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே காம்ப்ளிமெண்ட்ரி தான்.
சார், நான் ரூம் சார்ஜ் ப்ளஸ் ஜிஎஸ்டி எல்லாமே நான் ஆன்லைன் பேமெண்ட் தான் சார் பண்ணியிருக்கேன்.
ஆ ஓகே மேடம், நீங்கள் அனுப்பின பேமெண்ட் எனக்கு மெசேஜ் வந்துடுச்சு. உங்களுக்கு நாங்களே ஃபுட் சர்வ் பண்ணட்டுமா, இல்லை நீங்களே ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டுக்கிறீங்களா?
நோ ப்ராப்ளம் சார், நாங்கள் ரெஸ்டாரண்ட்லேயே போய் சாப்பிட்டுக்கிறோம்.
ஓகே மேடம், இப்போதைக்கு ரூம் எல்லாமே நீட்டாக தான் இருக்குது. உங்களுக்கு க்ளீன் பண்ணணுன்னா சொல்லுங்கள், நான் மேட் அனுப்புகிறேன்.
ஆ okay sir.
உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள் மேடம்.
ரூம் சார்ஜ் எவ்வளோம்மா? ஒரு நாளைக்கு மட்டும் ஆறாயிரம் ரூபாம்மா. என்னது, ஒரு நாள் ரூம் சார்ஜ் ஆறாயிரம் ரூபாவா? ஆமாம்மா. சரிம்மா, எல்லாரும் பல்லு விளக்கிட்டீங்கல்ல, நம்ம போய் சாப்பிட்டு வந்துடுவோம் என்னம்மா? ஆ போலாம்மா. கேட்டிங்களா மோனி அக்கா, காலை சாப்பாடு ஃப்ரீயா? இப்போ நம்ம போய் சாப்பிட போறோம்மா. நான் போய் எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட போறேனே. முக்கியமா ஃபலூடா வாங்கி சாப்பிட போறேன். ஆமா சருமி, நானும் எனக்கு பிடிச்ச மில்க் ஷேக்கு, ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி சாப்பிட போறேனே. சருமி மரக்கட்டை வேற தூங்கிட்டான், நம்ம கேட்கறதெல்லாம் கேட்க மாட்டான். ஆமாக்கா, மரக்கட்டை தூங்கிட்டான். ஜாலி. என்ன சதீசுமா? எக்கா மரக்கட்டை முழிச்சிட்டு. ஏடா மரக்கட்டை, சத்த நேரம் கம்முனு தூங்கல, இல்லைன்னா அவ்வளவுதான் பத்துக்க. முழிச்சினா அவ்வளவுதான் பத்துக்க. ஏட்டி சருமி, தம்பியை ஏன்டி அப்படி சொன்ன? உதப்படுவ பத்துக்க. அம்மா, மோனி அக்கா தான் முதல்ல சொன்னாவோ. சருமி, எட்டி நீ தான் எல்லா வேலையும் பாக்குறியா? அம்மா சாரிம்மா, இதுக்கு மேல இந்த மாதிரி பண்ண மாட்டேம்மா. எல்லாத்தையும் பண்ணிவிட்டு சாரி கேக்குறியா? சாரி. அம்மா ஏம்மா என்ன அடிச்ச? நீ பண்ற வேலை எப்படி? என்னம்மா அப்படி பண்ண, அவ்வளவுதான் உனக்கு. சரிம்மா, நான் பண்ண மாட்டேன். இனிமே நல்ல பிள்ளையா இருக்கணும்னு. சரி, சரிம்மா. சாரி மோனி அக்கா. பரவாயில்ல சர்மி. சரி வாங்க, நம்ம போய் சாப்பிடுவோம். மோனி, சர்மி, உங்க ரெண்டு பேருக்கும் என்னம்மா வேணும்? அம்மா, எனக்கு ஒரு சிக்கன் நூடுல்ஸும் மில்க் ஷேக்கும் ஐஸ்கிரீமும் வேணுமா. அத்தை, எனக்கு சிக்கன் பிரியாணியும் ஃபலூடாவும் வேணும் அத்தை. உங்களை சாப்பாடு சாப்பிட சொன்னா ஃபலூடா அது இதுன்னு கேட்குறீங்க. ஒழுங்கா சாப்பாடு சாப்பிடுங்கடி. மோனி, உனக்கு என்ன திமிரா? காலை சாப்பாட்டுக்கு நூடுல்ஸ் கேட்குற? ஒழுங்கா இட்லி சாப்பிடு. அம்மா, நான் நூடுல்ஸ் தானே கேட்டேன், இட்லி சாப்பிட சொல்றீங்க. மோனி, உதயமா ஒழுங்கா இட்லி சாப்பிடு. அம்மா, காலையில இருந்து நீங்க என்ன திட்டுவீங்க? சருமி, நீ மட்டும் என்ன சும்மாவா? உன்னால எப்ப பார்த்தாலும் அவதான் திட்டுவாங்கடா. உதவாங்க வீட்டுக்கு. மகி, நீ ஏன் ஆளை திட்ட? என் வீட்டுல இருக்கு பாரு ஒண்ணு, ட்ரெயின்ல இருந்தே சேட்டை பண்ணிட்டு வருது. என்னைக்கு உத கொடுக்க போறேன்னு தெரியல. அம்மா, அப்படி சொல்லாத. இட்லி தான் நீ சாப்பிடணும். சரி சாப்பிடுறேன். அம்மா, நீ ஏம்மா மோனியை திட்டுற? அவளே வெளில வந்தாதானே எதனா கேட்கா. நீ சும்மா இரு மது, எனக்கு எல்லாம் தெரியும். லீவுல நடந்துக்கிட்டு என்கிட்ட வீட்டுல என்னென்ன தெரியுமா அடம் பிடிக்கி. அப்ப நீ திட்டுறதுல தப்பு இல்லம்மா. ம், இப்ப புரியுதா?
மேடம், என்ன சாப்பிட்றீங்க? இட்லி, தோசை, வடை, பூரி, பொங்கல், என்ன வேணும்?
அஞ்சு செட்டு இட்லியும் ஒரு செட்டு இடியாப்பம் கொடுங்கப்பா.
ஆ, இதோ எடுத்துகிட்டு வரேன் மேடம்.
அம்மா, யாருக்கும்மா இடியாப்பம்? சதீஷ் சின்ன பையன்ல, அவனுக்கு தான் இடியாப்பம். மரக்கட்டைக்கு மட்டும் இடியாப்பம். ம், மரக்கட்டைக்கு மட்டும்தான் இடியாப்பம்.